சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. செப்டம்பர் ஒன்று முதல் நூறு ரூபா இருநூறு ரூபா நோட்டு வைத்திருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு.
ஜாக்பாட் தகவல்னு கூட சொல்லலாம். இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அனைவர்கிட்டையுமே ஒரு வங்கி கணக்கு அப்படின்றது சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரை இருக்கும். அதில் பதினெட்டு வயது ஆன அனைவருக்குமே ஏடிஎம் கார்டு அப்படின்றது இஷ்யூ பண்ணுவாங்க.
அந்த ஏடிஎம் கார்டை வச்சு நம்ம பணம் அப்படிங்கிறது ஏடிஎம் மூலமாக பெறப்பட்டு வந்துட்டுருக்கோம். வித்ட்ராவல் பண்ணுவோம். டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய விதமான சேவைகளுக்கு இந்த ஏடிஎம் கார்டு அப்படின்றத பயன்படுத்துவோம் ஏடிஎம் சென்டரில். அந்த வகையான ஏடிஎம் சென்டர்களில் பார்த்தோன்னா நீங்கள் எந்த ஒரு வகையான ஏடிஎம் சென்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அந்த ஏடிஎம்லேருந்து உங்களுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா தாள்கள் இப்படி தான் வந்து வந்துட்டுருக்கும். நூறுரூவா இரநூறுவா அப்படின்றதே நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. இதனால் நிறைய நம்ம வந்து கடைகளில் போய் வந்து பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஐநூறு ஆயிரரூபா வந்து கொடுத்தா வாங்க மாட்டாங்க சில்லறைக்காக. ஸோ அதனால் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அப்படின்ற ஒன்றை வந்து நம்ம பண்ணிகிட்ருப்போம் வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கூட. ஸோ இந்த பிரச்சனைக்காக தான் ஆர்பிஐ ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் ஒரு சூப்பரான மகிழ்ச்சி அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சில்லறை பிரச்சனையெல்லாம் சரி செய்வதற்காக தான் இனிமேல் ஏடிஎம் இயந்திரங்களில் நூறு இரநூறு ரூபாய் நோட்டுகள் சாதாரண மக்களுக்கு எளிதாக கிடைக்கும் வகையில் அதிகமான அளவில் வைக்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதிய நூறு இருநூறு ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன்படி அனைத்து வங்கிகளும் குறிப்பாக வெள்ளை லேபிள் ஏடிஎம் ஆபரேட்டர்கள் கட்டாயமாக தங்கள் ஏடிஎம்களில் குறைந்தது ஒரு கேசட் வழியாக நூறு மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளை வைக்க வேண்டும் என்றும் வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள அனைத்து வங்கி ஏடிஎம்கள்லையுமே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நூறுரூவா இரநூறுவா நோட்டுகள் வந்து கட்டாயமாக கிடைக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஏடிஎம்களில் இந்த நூறுரூவா இரநூறுவா கட்டாயமாக வந்து வரணும் அப்படின்ற நடைமுறையை கொண்டு வரணும் அப்படின்னும் ஆர்பிஐ இப்போ அனைத்து வங்கிகளுக்குமே உத்தரவு விட்டுருக்காங்க. ஸோ இது செப்டம்பர் ஒன்று முதல் அமலுக்கும் வர இருக்கு. இந்த புதிய அறிவிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதனால நம்மளுக்கு இந்த சில்லறை பிரச்சனைகள் தட்டுப்பாடுகள் அப்படியெல்லாம் குறையும். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அப்படின்றது நம்ம குறைவாக மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சரில் சேஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வந்துருச்சு அப்படின்னா டோட்டலாகவே பிளாட்ஃபார்ம் ஃபீஸுலேருந்து சர்வீஸ் சார்ஜஸ்னு சொல்லி அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கான சார்ஜஸ்னு சொல்லி வங்கியிலேருந்து நிறைய விதமான சார்ஜஸும் வந்து கொண்டு வந்துருவாங்க. இதனால் நம்மளை போல ஏழை எளிய மக்களுக்கு தான் ரொம்பவே கஷ்டம். பணக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு கையில இருந்தே பணம் வந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ண பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.